Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி 500 மாணவிகள் இணைந்து 3 மணி நேர முயற்சியில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மண்பானை வடியில் அமர்ந்து அசத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தில் பல்வேறு கிராமங்கள், அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காவேரிப்பட்டினம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் வித்தியாசமான முறையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். 12 ஆசிரியர்கள் ஒத்துழைப்புடன் 6, 8, 11 வகுப்பு படிக்கும் 500 மாணவிகள் ஒன்றிணைந்து அரசு பள்ளி மைதானத்தில் பொங்கல் பண்டிகையில் தமிழர்களின் பாரம்பரிய மண்பானையில் பொங்கல் வைப்பதை எடுத்துரைக்கும் வகையில் 3 மணி நேர முயற்சிக்கு பின்னர் மண்பானை போல் அமர்ந்தும், மண்பானையின் நடுவே பசும் பொங்கல் என்னும் வார்த்தைகள் போல் அமர்ந்தும் பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி மாணவிகளின் பொங்கல் கொண்டாட்ட காட்சிகளை பிரத்யேகமாக கழுகு பார்வை காட்சிகள் மூலம் படமெடுக்கப்பட்டு மாணவிகளுக்கு காண்பிக்கப்பட்டது. மாணவிகளின் இந்த வித்தியாச பொங்கல் கொண்டாட்டம் நிகழ்ச்சியை மாணவிகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர்.